நீங்க சொல்லுங்க.
இன்புற்று வாழ்க, இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. ஆதி கைலாய சிவசூட்சம நூல் திறந்து அற்புதமான கணங்களை எல்லாம் வணங்கி, அகத்தியத்தை வணங்கி, அகத்தியத்திற்குள் அத்துணை ஆற்றல்களை வணங்கி, அண்டமாலும் சபையிலே அகிலமாலும் சபையிலே சிவமமர்ந்த சித்த சபையிலே திருமுருகன் முடிசூடி பிரபஞ்ச மன்னனாக அமர்ந்த சபையிலே அகத்தியம் நிறைந்திருக்கின்ற அற்புத சபிதனிலே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற ஈரேழு 14 லோகத்திலும் இல்லாத அற்புத புதையல் சிவமே நூலாக வந்து அற்புதமாக சிவசபையை சித்த மகா சபையை உயர் வழியில் நடத்தி கொண்டிருக்கின்ற உன்னதமான நூலிலே இருந்து பல்லவ தேய எல்லையிலே கிளை வழி நூலாக இருக்கின்ற அற்புதமான அத்தகைய நூல் வழி விஸ்வமித்ர மகரிஷியை அருள் பெருமகா நூலிலே இருந்து ஆசி அருள நற்சபைக்கு பொற்சபைக்கு பொன்னம்பலா உயர் சபைக்கு உயர் சித்தனே மகா ராஜரிஷியே வந்து நல்லாசி அருள திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து அழைக்கிறோம். விஸ்வமித்ர மகரிஷியே வருக வருக. உயர் சபைக்கு உன்னதமான உயராசி அருள்க அருள்க.
உயர் உன்னத புதையலாக சிவபெருமானாலும் அகத்திய பெருமானாலும் வாலை சித்தருக்காக பகிர்ந்தளிக்கப்பட்டு உருவாக்கப்பட்டு உருவகப்படுத்தப்பட வேண்டும் என்று சிவபெருமானால் நினைக்கும் தருணத்திலேயே உருவாக்கப்பட்டு அது உருவம் ஏற்று வந்த தலமே நமது சிவசபை தலம் என்பதை இங்கு விஸ்வாமித்ரன் ஊர்ஜிதப்படுத்தி, சிவபெருமான் இங்கு நமக்கெல்லாம் அளித்த பொக்கிஷத்தின் தன்மை என்னவென்றால், ஒரு குளத்தின் நடுவிலேயோ அல்லது பெரும் ஆழியின் நடுவிலேயோ உள்ள தாமரை பூவின் மலர் வாசமானது கரையின் உள்ளவர்களுக்கு நுகர்ந்து பார்க்க முடியாத அளவிற்கு அது தனது வாசத்தை பரப்பாமல் தாமரை மலர் வாசமானது நெருங்கி தாமரையை மலரை கொய்து வந்த பிறகே வாசமானது நெருங்கி வரும். இப்பூ உலகத்திலே தாமரையை மலர வைக்கும், மலர்ந்தவுடன் அவ்வாசத்தையும் சிவசபைக்காக தாரை வார்க்கும் தாமரை நிறைந்த குளங்களை கொண்டதே வாலை சித்த சபை என்பதை அனைவரும் மனதில் ஊர்ஜிதமாக நம்பி அமர வேண்டிய தலம் நம் சிவசபை தலம்.
தாமரையே தனக்காக தன்னைத்தானே தான் மலரும் பொழுது வரும் முதல் வாசத்தை கூட சிவசபைக்காக அளிக்க வேண்டும் என்று வரம் பெற்று தானாகவே வந்து மலர் வாசத்தையும் வாயு பகவானிடம் மன்றாடி, நான் மலரும் வாசம் முதலில் சிவபெருமானின் பாதத்தையும் சிவவாலை சித்தரும் அகத்திய பெருமானும் திருமுருகப் பெருமானும் அமர்ந்து ஆட்சி நடத்தும் சபைக்கே செல்ல வேண்டும் என்று வாயு பகவானை வேண்டி நின்ற தலம் நம் சிவசபை தலம். பூ உலகத்திலே பிறந்த எவருக்கும் கிட்டிடாத அம்முதல் வாசம் தாமரை வாசமானதும் சிவசபையில் அமர்வோருக்கு கிட்டும் என்பதே நிதர்சன உண்மை. வந்தமர்ந்தோருக்கு நுகரும் வாசங்கள் எல்லாம் எவ்வித வாசம் என்றும் அறியாமல் ஏதோ ஒரு நன்வாசம் வருகிறது என்று உணரும் அத்தருவாயிலே அங்கு வந்து சேரும் வாசமானது அச்சிவசபையை சுற்றி நிற்கும் ஆழி குளங்களில் உள்ள தாமரைகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து பெற்ற வரத்தினால் அது மலரும் தருவாயிலே அங்கிருந்து வாயு பகவான் மூலம் புறப்பட்டு வந்து சேர்ந்த இடம், வந்து அடைந்த தலம் சிவசபை தலம். இது மட்டுமின்றி இவையைக் கண்டு அல்லி மலர்களும் தங்களுக்கும் அவையே நடக்க வேண்டும் என்று பிரம்மதேவனிடம் வினவியதாலும் வருந்தி நின்று வணங்கி நின்றதாலும் அவர்களுக்கும் வரமாக அளிக்கப்பட்டு நமது சிவசபையை இரவுகளிலே நாடி வந்து நிற்கும் அவ்வாசம் நுகர் வாசமானது அல்லி மலர்களின் வாசமே என்பதையும் விஸ்வாமித்திரன் அளிக்கிறேன், ஊர்ஜிதப்படுத்தி அமர்கிறேன். நம் இதெல்லாம் எதற்காக கூறுகிறேன் என்றால், ஒரு மலர் கூட சிவசபையின் தனது முதல் தன்னால் ஈயப்படுகின்ற முதல் விஷயத்தை சிவசபையை நோக்கி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தினால் தனது புனிதத்தையும் சிவசபைக்கே தாரை வார்க்கும் என்ற எண்ணத்தை கொண்டுள்ளதால் நாம் மானுடர்களாக பிறப்பெடுக்கும் இத்தருவாயிலே தாமரை மலர்களை விட பல ஞான மொழிகளும் பல விஞ்ஞான நுண் இயல்களும் நமது மூளையிலே நுண் பரிமாணங்கள் பகிர்மானங்களுடன் ஒன்றோடு ஒன்று செயலாக்கப் பெற்று நுண் நரம்புகளால் நரம்பியல்களாலும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து அங்குள்ள ஆத்ம சக்திகள் ஆன்ம சக்திகளாக மாற்றப்பெற்று அவை சிவசக்திகளோடு சேரும் அத்தருவாயை உணரும் நாம் இச்சிவசபையிலே எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கு தாமரையும் அல்லி மலர்களுமே ஒரு எடுத்துக்காட்டாக அமர்ந்திருக்கிறது. தன்னை தானே அடைக்கலமாக அல்ல, முழுவதுமாக சிவசபைக்கு தாரை வார்த்து விட்டது தாமரையும் அல்லியும். அதைப்போல் வந்தமரும் அனைவரும் இங்கு வந்து தன்னை தானே தாரை வார்த்து அமர வேண்டும் என்ற நிலையையே நாங்கள் எல்லாம் சரணாகதி நிலை என்று கூறுகிறோம். அச்சரணாகதி நிலை ஒன்றிற்கு மட்டுமே தலைவணங்கி நிற்கும் அகத்திய சிவவால சித்த சபை சிவபெருமானால் உருவாக்கப் பெற்ற சபை. இச்சபையை பற்றி கூறிக்கொண்டு அனைத்து சத்சங்கங்களிலும் சொற்பொழிவுகளிலும் அகத்திய பெருமான் முதல் வரும் பெரும் ஞானியர்களும் பெரும் முனிவர்களும் ரிஷிகளும் அனைவரும் உணர்த்தி கொண்டே இருக்கிறார்கள். இருப்பினும் அனைவருக்கும் புரியும்படி மற்றொரு முறை நான் உரைக்கிறேன். சிவவாலை சித்தர் என்பவர் பல கோடி யுகங்களாக புரிந்த தவமானது களி மாற்றத்திற்காக மட்டுமன்றி சிவசபை என்பதை ஏன் உருவாக்க வேண்டும்? சிவனுக்கு பணிபுரிவதற்காகவா? சிவபெருமானிற்கு சேவை செய்து பிறவா நிலையை பெறுவதற்காகவா? அல்லது நாராயணனைப் போல் தோற்றம் எடுத்து நிற்பதற்காகவா? அல்லது பிரம்ம சக்திகளை பெற்று அனைத்து உயிர்களையும் படைப்பதற்காகவா? இல்லை, ஒருபொழுதும் இல்லை. ஆன்மாக்களாக பிறந்த நாம் என்ன செய்கிறோம் என்று திக்கு திசையின்றி அலையும் நாம் அனைவருக்கும் ஒரு ஆசானாக கையை நீட்டி நடுவிலே நாம் புதை கொண்டு இருந்த பொழுதும் நம்மை மீட்டெடுத்து மேலே அமர வைத்து நம்மை வார்த்தெடுத்து நம்மை அழகாக நுட்பமாக ஒரு வலியுமின்றி நமக்கு அனைத்து நல்லவைகளையும் தரவிருப்பதற்காகவே வாலைச்சித்தரால் அமைக்கப்பெற்ற சபை இச்சிவசபை. இவரின் பல கோடி தவ அம்சங்களினால் இவரின் தவ ஆற்றலே சூரியனாக மாறி சிவபெருமானால் அச்சூரியன் அவர் கண்ட ஒரு பார்வையினால் தங்கத் தகிடாக அவர் கைகளிலே அது தவழ்ந்து அது உருகிய நிலையில் ஒரு அமிலம் போல் சிவபெருமான் கையில் தவழ்ந்து நின்ற பொழுது சிவபெருமானால் பார்க்கப்பட்ட அந்நொடி நான் நினைக்கும் பொழுதே பூரிப்படையும் நொடி. விஸ்வாமித்திரன் இவ்வளவு ஆனந்தமாக பொறுமையாக கூறும் ஆசி இதுவாகவே இருக்கும். ஏனென்றால் அந்நொடியிலே என் குருவோடு அகத்தியனோடு நின்று அதை கண்டு இன்றும் எனக்கு மெய் சிலிக்கிறது. அக்காட்சிகள் எல்லாம் எனக்கேதேனும் ஜென்ம பிறப்புகள் இருந்தால் அப்பொழுதும் மறவா காட்சிகளாகவே நின்றன. அவர் தனது முக்கண்களிலும் அத்தங்க தகிடினை அமிலத்தை போன்ற நீரும் அல்லாது தகுடும் அல்லாது தாதுக்களும் அல்லாது இரும்பும் அல்லாத ஒரு நிலையிலே அதை கண்டவுடன் அனைத்து சக்திகளும் முருக சக்திகளாக இணைக்கப் பெற்று சரவண பவ என்னும் அச்சரங்கள் முதல் சக்தி தேவியின் அச்சரம் வரை அனைவருக்கும் தெரிந்த அச்சரங்களெல்லாம் சேர்ந்த பொழுதும் அதற்கு பிறகும் வாலை சித்தருக்காக சிவபெருமான் இரண்டு அச்சரங்களை அதிலே பதிய வைத்தார். அது பெரும் சூட்சமம். அதனால் இவ்வாசியில் நான் கூறவில்லை. அது வாலை சித்தருக்கும் தெரியும் அவ்வச்சரம் என்னவென்று. அந்நொடி அது தகுடாக மாறி சுயம்பாக மாறிய அட்சணம் அத்தகுட்டினை அகத்திய பெருமான் கைகளில் ஏந்தியபடி வாலை சித்தரிடம் தர, வாலை சித்தர் அதனை பெற்ற அத்தருணம், அவர் மனதில் நெகிழ்ந்த அத்தருணம், அவர் பல கோடி யுகங்களாக புரிந்த தவ பலனை அவர் அடைந்த பூரிப்பு என்னவென்றால், என் தவத்தால் நான் பெற்றேன் என்று உணராமல் அனைவரையும் மாற்றி நல்நிலைகளை நிலை நாட்டி விடுவேன் என்ற ஆனந்தம் அடைந்த அந்நிலை. விஸ்வாமித்திரன் அவர் காலில் சாஷ்டாங்கமாக விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிய அந்நிலை, ஏதும் எங்கும் நடைபெறா அந்நிலை, அவர் முப்பெரும் தேவர்களாக மாறி நின்ற அந்நிலை மெய்சிலிர்ப்பு நிலை. அதை கையில் ஏந்தியபடி வந்து அதை நம் அனைவருக்கும் அபிடேக நிகழ்வுகள் நடத்தும் சிவபெருமானுள் வைத்து எப்பொழுதும் என் நொடியும் அவர் உள்ளே அமர்ந்து தவம் புரியும் அந்நிலையிலே அவ்வச்சர தகுடானது அதற்குண்டான சக்தியை அது அடைந்து அனைவருக்கும் நன்னிலைகளை பயக்கும் அந்நிலை காண கண்கொள்ளா காட்சிகள் வேண்டும். இது சூட்சமமாக இருப்பினும் இந்நிலைகளெல்லாம் நம் சிவசபையை நாடி நிற்கும் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே மிக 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 பொறுமையாக புரியும்படி உரைக்கிறேன் விஸ்வாமித்திரன். அது மட்டுமன்றி என் நெஞ்சு ஆடும் ஆனந்த தாண்டவ கோலத்தில் என்னால் என் உணர்ச்சிகளையே கட்டுப்படுத்த முடியாமல் ஆனந்தமாக துள்ளுகிறது, தவழ்கிறது, நீந்துகிறது, நிலையற்ற தன்மையை பெறுகிறது. ஏனென்றால் யுகங்களாக பெற்ற தவத்தை பலனை அடைந்து விட்டோம் என்ற எண்ணம் கூட தவறு என்று எண்ணி மற்றவர்களுக்காக நன்மை செய்து விடுவோம் என்று எண்ணிய அவ்வான்மா இதைவிட சிவமாக மாறுவதற்கு என்ன என்ன தகுதிகள் வேண்டும் என்று எமக்கு பிரம்ம ரிஷியாக எமக்கு தெரியவில்லை.
நாமெல்லாம் மற்றொருவருக்கு ஒரு நன்மை பயத்து விட்டால் அதை 10 மாணவர்களிடம் பகிர்ந்து அதில் ஒரு சந்தோஷம் காண்கிறோம். பல யுகங்களாக பெற்ற தவத்தின் பலனை கூட தனக்காக எண்ணி பாராமல் மற்றவர்களை மாற்றி விடுவோம் என்ற ஆனந்தத்தை பெற்று நின்ற அத்தேவாதி தேவன், சிவலோக பதவியின் முதல் செல்வன், சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்திலே பிறந்த முதல் குமரன், வெற்றிவேல் முருகனின் வெற்றியின் படைப்பாக அமர்ந்த அவ்வேலன் நம் வாலை சித்தனைத் தவிர வேறு யார் உண்டு அனைத்து பிரபஞ்சத்திலும்? அப்படிப்பட்ட ஒரு ஆன்மா சிவமாக மாறிய பின்பும் இகலோக வாழ்விலே வந்து அனைவருக்கும் தான் யார் என்பது கூட உணர்த்தாமல், தான் உணர்ந்திருந்த பொழுதும் தான் யார் என்பதை கூட மற்றவர்களுக்கு உணர்த்தாமல் அனைவரும் நன்மைகள் பயக்கப்பட வேண்டும், அனைவர்களுக்கும் நன்மைகள் பயக்கப் பெற வேண்டும் என்ற எண்ணத்துடன் இங்கு வந்து அனைவரும் வாருங்கள், அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன், அகத்திய பெருமானே பார்த்துக் கொள்வார் என்று அப்பொழுது கூட தன் நிலையை மறந்து தன்னால் இல்லை என்ற நிலையிலே தெளிவுற நிலையை பெற்ற அம்முழு மதி நாயகன் நம் வாலை சித்தனை புகழ்வதற்கு என்ன வார்த்தைகள் எடுப்பதென்றே அகராதியில் என்னால் தேட முடியவில்லை. உயர்ந்த நிலையிலே உள்ள சிவபெருமானையே அவருக்கு நிகராக கூறி நீரே ஓம் நமச்சிவாய என்னும் மந்திரத்திற்கு சொந்தக்காரர் என்றும் உரைப்பதை விட எனக்கு வேறெந்த அட்சரமும் அகராதியிலே தெரியவில்லை என்பதையும் இத்தருணத்திலே இவ்வாசியின் மூலமாக அனைவரும் உணரும் வகையிலே அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். இங்கு வருபவர்களுக்கு சிவசபை எதிர்பார்ப்பது சரணாகதி தத்துவத்தை மட்டுமே தவிர, நீர் அதில் வருவீர்கள் என்றால் உமக்கு அனைத்தும் பகிர்ந்தளிக்கப் பெறும், அனைத்துமே நிலைநிறுத்தப் பெறும், அனைத்தும் செய்து தரப்படும். உங்கள் உண்மை தரத்தையும் உங்கள் ஆன்மாவின் உண்மை நிலையையும் பொறுத்தே என்பதையும் விஸ்வாமித்திரன் உரைத்து, இதையெல்லாம் தாண்டிய தியாகத்திற்கு மேலாக அனைவருக்கும் அனைத்தையும் பகிர்ந்தளித்து நூல்களைப் போல் ஆங்காங்கே நின்று அனைவருக்கும் நன்மை பயக்குங்கள் என்று தாரை வார்த்து அவர் தனது உடலில்.